அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மனித நேயமும் மதுபானமும், the humanism and the alcoholism, இதை பற்றிய ஒரு தியானத்தை அல்லது சிந்தனையை உங்களோடு செய்கிறேன். மதுபானத்தை முன்காலத்தில் வயதில் மூத்தவர்கள் மதுபானத்தை அருந்தினார்கள். அதுவும் கூட கடினமான வேலை செய்யும்போது அந்த கடின வேலையினாலே ஏற்பட்ட அந்த சோர்வை நீக்குவதற்காக அருந்தினார்கள். வயதாகும் போது ஒரு சிலருக்கு தூக்கம் வராது. அப்படிப்பட்டவர்கள் மருத்துவருடைய ஆலோசனையின்படி கொஞ்சமாக மதுபானத்தை அருந்து தூங்குவார்கள். ஆனால் காலப்போக்கில் பெண்களும் மதுபானத்தை அருந்த ஆரம்பித்தார்கள். ஆண்களும் பெண்களும் மதுபானத்தை அருந்தினார்கள் என்று சொல்வதோடு வாலிப பிள்ளைகள் மதுபானத்தை அதிகமாக அருந்த ஆரம்பிக்கிறார்கள். அதோடு கூட இப்பொழுது நாம் கேள்விப்படுகிற இன்னொரு செய்தி, சின்ன வயதில் இருக்கக்கூடியவர்கள் கூட மதுபானத்தை அருந்துகிறார்கள். காரணம், மதுபானம் இன்று கடைகளிலே விற்கப்படுகிறது. அதோடு கூட மதுபானம் ஊசியாக, மாத்திரையாக, பவுடராக, சாக்லேட் வடிவத்தில் இப்படி பல நிலைகளிலே மதுபானம் மிக எளிமையாக கிடைப்பதனால எல்லோரும் அதை வாங்கி அதை உட்கொள்வதனாலே மதுபானத்துக்கு அடிமைகளாகிறார்கள். சரியாக சொன்னால் மதுபானத்துக்கு அடிமையாகிறவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த மதுபானத்தை தடை செய்வது எப்படி? மதுபானத்தை அருந்துகிறவர்களுக்கு எப்படி ஆலோசனை சொல்லி அவர்களை திருத்துவது என்று சொல்லி நீங்களும் நானும் யோசிப்பது நல்லது. நாம் மனித நேயமுடையவர்கள். மதுபானத்தை அருந்துகிற ஒருவரை பார்த்து யாரோ ஒருவர் குடிக்கிறார் என்று சொல்லி நினைக்காமல், அவர் குடித்தால் நமக்கென்ன என்று அப்படியும் நாம் யோசிக்காமல், அவர் நம்மை போன்ற ஒருவர், அவரையும் கடவுளாகிய கர்த்தர் படைத்தார், அவருக்காகவும் ஆண்டவர் இயேசு ரத்தம் சிந்தினார் என்ற அப்படிப்பட்ட நினைப்போடு, மனித நேயத்தோடு நாம் அந்த சகோதரரை பார்க்க வேண்டும். எப்படியாவது எல்லாரையும் நாம் சரி செய்ய முடியாவிட்டாலும் ஒரு சிலரையாவது அந்த கொடிய பழக்கத்திலிருந்து நாம் விடுவிக்க நாம் ஆசைப்பட வேண்டாம். ஏனென்றால் இன்றைக்கு மதுபானத்தை அருந்துவதினாலே குடும்பங்களிலே ஏராளமான பிரச்சனைகள், குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான பிரச்சனை. ஒருவர் மதுபானத்தை அருந்துகிறார் என்று சொல்லும்போது அவர் மட்டும் தள்ளாடுவதில்லை, அந்த குடும்பமே தள்ளாடுகிறது என்பதுதான் உண்மை. ஒருவர் மதுபானத்தை அருந்தும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை காட்டிலும் மற்றவருக்கு ஏற்படுகின்ற அதிர்ச்சி தான் அதிகமாக இருக்கிறது. பெண்களுடைய நிலைமை பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் குடும்பத்தில் வருமானம் குறைவதனாலே பணமெல்லாம் மதுபானத்திற்காக செலவு செய்யும் போது குடும்பத்தினுடைய செலவுக்கு போதாத நிலைமை ஏற்படுகிறது. சரியான உணவை அவர்கள் சமைத்து சாப்பிட முடியாத இக்கட்டான நிலை ஏற்படுகிறது. மன அமைதி கெடுகிறது. சமாதானம் இல்லாமல் போகிறது. அடிக்கடி சண்டை, அடிதடி குடும்பங்களிலே ஏற்படுகிறது. அது பெண்களை அதிகமாக பாதிக்கிறது. இன்னும் குறிப்பாக சொன்னால் படிக்கிற பிள்ளையுடைய எதிர்கால வாழ்வை அது பாழ்படுத்துகிறது. ஒரு தனி மனிதன் குடிக்கிறான் சொன்னால் அவருடைய பெயர் மட்டும் கெடுவதில்லை, அவருடைய குடும்ப பெயரும் கெடுகிறது. அவர் சார்ந்திருக்கிற சபையினுடைய பெயரும் கெடுகிறது. அவர் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தினுடைய பெயரும் கெடுகிறது. எனவே மதுபானம் என்பது ஒரு மிகப்பெரிய தீமையை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமுதாயத்தை நாம் பார்ப்போம் என்றால் மதுபானத்தினாலே ஏற்படுகின்ற தீமைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பெண்கள் சாதாரணமாக தைரியமாக எங்கும் போய் வர முடியாத இக்கட்டான நிலை. குறிப்பாக இந்த மதுபானத்தை அருந்துகிறவர்கள் பெண்களுடைய கற்பை சூறையாடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இளம் வயதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளையுடைய வாழ்க்கையையும் கெடுத்து விடுகிறார்கள். மதுபானத்தை அருந்துகிறவர்கள் அந்த போதை ஏறும்போது எதை பேசுகிறோம் என்று தெரியாமல் எதை எதையோ பேசுகிறார்கள். எதை செய்கிறோம் என்று தெரியாமல் எதை எதையோ செய்கிறார்கள். சண்டைகள், அடிகள், கொலைகள் கூட சில நேரங்களிலே நடக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையில மதுபானத்தை அருந்துகிறவர்கள் சமுதாயத்தையும் கெடுக்கிறார்கள். மதுபானத்தை அருந்துகிறவர்கள் தங்களுடைய உடலை கெடுத்துக் கொள்கிறார்கள். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் கெடுகின்றன. இதய துடிப்பு நின்று போகக்கூடிய நிலைக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள். சில சமயங்களில் மரணமும் கூட ஏற்படுகிறது. சில சமயங்களில் இந்த மதுபானத்தை அருந்துகிறவருடைய உடலிலே ஏற்படுகிற அந்த நோயை சிகிச்சை செய்ய முடியாத அளவிற்கு ஒரு கொடிய நோயாக அது மாறுகிறது. இப்படிப்பட்ட இன்னல்களெல்லாம் இந்த மதுபானம் ஏற்படுத்துகின்றது. எனவே அருமையான சகோதர சகோதரியே, இவர்களை நாம் பார்க்கும்போது யாரோ ஒருவர் மதுபானத்தை அருந்துகிறார் என்று சொல்லி நினைத்து போய்விடாமல், அவர் மதுபானத்தை அருந்தினால் நமக்கென்ன என்று சொல்லி அப்படியும் நினைத்து போகாமல், மதுபானத்தை அருந்துகிறவர்களை பார்த்தும் பார்க்காமலும் போகாமல் அவர் எப்படி திருத்தலாம்? ஏனென்றால் அந்த மதுபானத்தை அருந்துகிற அவர் மட்டும் பாதிக்கப்படவில்லை, அவரை சார்ந்திருக்கிற அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர் சார்ந்திருக்கிற நம்முடைய சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. சரியாக சொன்னால் அவர் சரியாக இருந்தால்தான் நாம் சரியாக இருக்க முடியும். அவர் சரியாக இருந்தால்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். அவர் போதையிலே எப்போதும் இருந்தால், நான் சொன்ன வண்ணமாக போதை ஏறும்போது என்ன பேசுவார் என்ன செய்வார் என்று தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் நானும் சுகத்தோடு சமாதானத்தோடு நாம் வாழ முடியாது. ஒரு பய உணர்வு நமக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய பெண்களுக்கு இன்னும் அதிகமான பய உணர்வு வரும். எனவே இப்படிப்பட்ட நிலையில அவரை நாம் எப்படி திருத்த முடியும்? எப்படி அவருக்கு இந்த மதுபானத்தினுடைய கொடுமைகளை பற்றி சொல்லி அவரை மனமாற செய்ய முடியும் என்று சொல்லி நாம் மனித நேயத்தோடு யோசிப்போம். முடிந்தால் முடியாதது ஒன்றுமில்லை. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எனவே நீங்கள் நானும் இதை பற்றி கொஞ்சம் தீர்க்கமாக யோசித்து, எல்லோரையும் நாம் திருத்த முடியாது, ஒரு சிலரையாவது அந்த கொடிய பழக்கத்திலிருந்து நாம் திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்தி அந்த வாய்ப்புகள் மூலமாக ஒரு சிலரையாவது மனமாற்றம் அடைய செய்து நாம் ஆண்டவருக்கு செய்கின்ற ஊழியமாக அதை கருதி அதை செய்ய வேண்டாம். நாம் ஒருவரை இந்த தீய பழக்கத்திலிருந்து மனமாறச் செய்யும்போது அவரை படைத்த கடவுள் மகிழ்ச்சி அடைவார். அவருக்காக இரத்தம் சிந்தின ஆண்டவர் இயேசு மகிழ்ச்சி அடைவார். எனவே ஒருவரை நாம் திருத்தும் போது அவரை மட்டும் நாம் திருத்துகிறோம் என்று சொல்லி யோசிக்காமல், அவரை உருவாக்கின கடவுளும் அவரை மீட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் மகிழ்ச்சி அடைகிறார் என்ற அந்த நினைப்போடும் கூட நாம் இந்த பணியை செய்ய நாம் துவங்குவோம். நம்முடைய சூழலிலே நாம் எப்படி இதை செய்யலாம்? இன்றைக்கு போதிப்பவர்கள் இந்த மனித நேயத்தை மையமாக வைத்து மதுபானத்தை பற்றிய தீமையை அவர்கள் முடிந்த மட்டும் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற எல்லா நிலைகளிலேயும் அதை சொல்லலாம். அவர்களுக்காக ஒரு தனி கூட்டங்களை ஆரம்பித்து அந்த கூட்டத்தில் மதுபானம் ஏற்படுத்துகின்ற தீமைகளை பற்றி சொன்னால் ஒரு சிலரையாவது அது நிச்சயமாக மனமாறச் செய்யும். கூட்டங்கள் நடத்துகின்றோம். அந்த கூட்டங்களிலே பல தலைப்புகளை வைத்து நாம் பேசுகின்றோம். அந்த கூட்டங்கள் சில சமயங்களிலே 2 நாட்கள் 3 நாட்கள் நடக்கின்றன. அப்படி நடக்கின்ற அந்த கூட்டங்களில் ஏதாவது ஒரு நாளில் ஒரே ஒரு தலைப்பில் மதுபானத்தினுடைய தீமைகளை பற்றி நாம் சொன்னால் திரளாக வந்திருக்கிற அந்த மக்கள் கூட்டத்தில் மதுபானத்தை அருந்தவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது மதுபானத்தை அருந்துகிறவர்களாலே பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தாலும் சரி, அதை கேட்டு அவளை மனமாற்ற செய்ய அது உதவி செய்யும். எனவே வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அதை செய்வோம். நம்முடைய நிலையிலே பலர் பாடல்களை எழுதுகிறோம், ஆன்மீக பாடல்கள் எழுதுகிறோம். நல்லது. பாடல் எழுதுகிறவர்கள் மதுபானம் ஏற்படுத்துகின்ற இந்த தீமைகளை பற்றிய ஒரு பாடலை எழுதலாம். அது அந்த பாடல் கேட்கும்போது கேட்டவர் நிச்சயமாக அதை குறித்து யோசிப்பார். இப்படியும் மதுபானம் தீமை செய்கிறதா என்று சிந்திப்பார், மனமாறுவார். நிச்சயமாக நாம் பல நிலைகளிலே இதை யோசிப்போம். எனவே போதிப்பவர்கள் போதனையின் போது அதை சொல்லலாம்.
நாம் நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கென்று தனியாக ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி இந்த மதுபானத்தை பற்றிய அது ஏற்படுத்துகின்ற தீமைகளை பற்றி அவர்களுக்கு சொல்லி நாம் அவர்களை அந்த சின்ன வயதிலேயே இந்த தீமையிலிருந்து விடுவிக்கலாம். நாம் பொதுவாக ஒரு பழமொழி சொல்வோம், முளையிலேயே கிள்ளி போட வேண்டாம், மரமான பின்னதாக கோடரி வைத்து வெட்டுவது கடினம். எனவே இன்றைக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னவனமாக சாக்லேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுபானம் சிறு பிள்ளைகளுக்கு சென்றடைகிறது. சின்ன வயதிலேயே அவர்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த பழக்கத்திலிருந்து விடுபட முளையிலேயே அந்த பழக்கத்தை அவர்கள் கிள்ளி எறியத்தக்கதாக, மரமான பின்னதாக கோடரி வைத்து வெட்டாமல் இருக்கத்தக்கதாக நாம் நம்மால் முடிந்த உதவியை ஒத்தாசையை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். மனித நேயத்தோடு இதை நாம் செய்ய முயற்சிவோம். இதை நாம் செய்யும்போது நான் உறுதியாக சொல்கிறேன், ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். ஏனென்றால் நாம் மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு வழியை செய்கிறோம். அதைத்தான் ஆண்டவரும் விரும்புவார். அதை செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் துணையாக இருப்பார். நாம் செய்வோம், ஆண்டவரை பிரியப்படுத்துவோம், மதுபானம் அருந்தவர்களை மனமாற்றம் அடைய செய்வோம். ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.